இன்றைக்கி ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணியிருக்கோம், மட்டனுக்கு சவால் விடுற ஐட்டம் சொன்னீங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் ஐட்டம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? எனக்கு காட்டுங்க பார்ப்போம். இதுவா?
எஸ்.
இது என்ன வெண்டைக்காய் மாதிரி தெரியுது?
நல்லா பாருங்கள்.
அப்படியே தெரியுது எனக்கு. இது என்னது?
ஆ, நண்டு மாதிரி இல்லை, நண்டே தான்.
நண்டு மாதிரி இருக்கு. நண்டு அந்த பக்கம் நண்டுக்கு போகுது. அப்போ எனக்கு
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன்.
ஆ மட்டன் கொத்துக்கறியா?
அதெல்லாம் கிடையாது, அதை விட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொத்துக்கறியோட அப்படின்னா சிக்கன்.
ம், நான்வெஜ் ஐட்டமே கிடையாது.
அப்புறம் அப்போ அந்த நண்டு எனக்கு இல்லையா?
ம், பருப்பு
பருப்பு ஓகே.
அந்தா உங்களுக்கு பிடிச்சது.
இது பாவக்காயா?
எஸ், பாவக்காய் அப்படியே புளி ஊற்றி வச்சு சில்லு சில்லு சில்லுன்னு வச்சு.
ஓ, என்ன கீரை இது?
பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
ஓ, பருப்பு நெய் பாவக்காய் பொன்னாங்கண்ணி கீரை.
ம் ம்
ஃபஸ்ட்டு பாவக்காய் டேஸ்ட் பார்த்துறேன். சூப்பராக இருக்கா, அருமையாக இருக்குது.
ம்
ஓ, பல வருஷத்துக்கு அப்புறம் பாவக்காய் கண்ணில் காமிக்கிறீங்க.
ம்
மட்டனோட பார்த்தலாம் பாருக்கு, பாவக்காய் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க.
ம்
ம், சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது. எப்படி எனக்கு தோணுச்சு இந்த ஐடியா திடீர்னு இப்போ காம்பினேஷன்? அப்போ நண்டு எனக்கு இல்லையா?
உங்களுக்கு கிடையாது நண்டு.
ம், பிள்ளைக்காகும்.
எஸ்.
என்னமோ சரி ரைட்டு, பரவாயில்ல. நீங்கள் நான் வெஜ்ஜே சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே ஓகே.
எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்றைக்கி.
ம் ம்
இந்த பருப்பு நெய்யும் அப்படியே ரம்மியமாக இருக்குது. பாவக்காய் எனக்கு பத்தாதுக்கா, நிறையா வேணும்க்கா.
ம் ஓகே ஓகே, பாய்.
இன்னும் கொஞ்சம் வைங்க, செம்மையாக இருக்கா, சூப்பராக பண்ணிக்கிங்க.